மாற்றுன்னு சொன்ன என்டிஏ களத்துக்குள்ள நிற்காம போயிட்டாங்க. மாற்றுன்னு சொன்ன சீமான் தெளிவா நிற்கிறாரு. இன்னைக்கு எட்டு புள்ளி மூணுல நிற்கிறாருன்னா களத்துல நிற்கிறாரு. மக்களோடு ஒருவரா, மக்களில் ஒருத்தனா, மக்கள் துயரங்களை புரிஞ்சவனா, மக்களுக்காக என்னைக்கும் நிற்கிறாரு. மக்களால் அசிங்கப்படுத்தப்பட்டாலும் அவமானப்படுத்தப்பட்டாலும் நீங்க என்ன தூக்கி விடுங்கன்னு நிற்கிறனால தான் ஒன்னை எட்டு புள்ளி மூணு ஆக்கியிருக்காங்க. மக்களை நம்பாம அவமானப்பட்டுருவோம் அசிங்கப்பட்டுருவோம்னு ஓடவங்கெல்லாம் பலகீனப்பட்டிருக்காங்க. வெரி போல்டு ஸ்டெப் எடுக்கிறார் தமிழ் மண்ணில். எட்டு சதவீத வாக்கு அவருக்கு உயர்ந்து வருது. இந்த இடத்துக்குள்ள ஸ்டாலின் வர்சஸ் சீமான்ங்கிற அரசியலை பதினெட்டு சதவீத என்டிஏ வாக்காளர்கள் மத்தியில என்டிஏ ஆட்கள் விட்டுட்டு போயிட்டாங்க. சீமான் ஆல்ரெடி கெயின் பண்ண வச்சதை வெளி உலகத்துக்கு தெரியாம அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் திட்டமிட்டு அதை மறைச்சாங்க. நான் சொல்றது சீமானுக்கூட பெரிய ஒரு பூஸ்ட் என்னன்னா பதினெட்டு சதவீதமும் ஈரோடு கிழக்குல தலையில்லாத முண்டமா போய் சீமான் தான் அதற்கு தலைவருங்கிற ஒரு தோற்றம், மாற்று சக்திக்கு சீமான் தான் தலைவருங்க தோற்றம் ஈரோடு கிழக்குல கிடைச்சதுதான். களத்தை விட்டு என்டிஏ நிற்க முடியாம போனதுதான். அதுல சீமான் சீமான் மட்டும் மூணு புள்ளி எட்டை எட்டு எப்படி எட்டு புள்ளி மூணு ஆட்டு உயர்த்தினாருங்கிறத பிரதமர் மோடி அவர்களே வந்து ஆச்சரியத்தோட பார்க்குறாரு. இன்னும் சொல்ல போனால் ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவங்கெல்லாம் சீமான சிஎம் கேண்டிடேட்டாக சொன்னால் பல காஸ்ட் கன்சால்டேஷனே என்டிஏக்கு கிடைக்கும், எடப்பாடியை விட அது எதிர்காலத்துக்கு லாபமாக தான் இருக்குங்கிற கருத்தை கூட சீமானோட இந்த மக்களவையிலே மூணு புள்ளி எட்டு எட்டு புள்ளி மூணு இந்தியாவிலே ஒரு மக்கள் அபிமானத்தோட பற்றுதலோட அவருக்கு இருக்குங்கிறத வச்சு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. இது ஒரு நம்பகரமான தகவலுங்கிற நான் இதை பதிவு பண்ணுறேன். இதில் என்ன பார்க்கணும்னா,
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து சீமான் அவர்கள் வந்து பதினேழு சதவீதம் எடுப்பார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தீங்க. தற்போது அந்த பதினேழு சதவீதம் என்பது வந்து எதிர்கட்சிகளுக்கு நெருக்கடியாக மாறக்கூடிய ஒரு விஷயமா அமைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த தருவாயில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆப்ரேஷன் சீமான் டார்கெட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போது பேச தொடங்கியிருக்காங்க. சீமான் வந்து வளர்ந்து வந்து தான் அது வந்து மற்ற கட்சிகளுக்கு மிகப்பெரிய த்ரெட்டாக அமையுன்றதுனால இந்த விஷயத்தை எதிர்கட்சிகள்லாம் கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்ல சொல்லப்படுது. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
முதல்ல நடிகர் விஜய் இன்னும் களத்துக்குள்ளே வந்து தேர்தலில் கண்டஸ்ட் பண்ணலை. கண்டஸ்ட் பண்ணாலே அவர் பிளாப் ஆகிறதுக்குள்ள வாய்ப்புகள் தான் அதிகங்கிறது. அவரை வேடிக்கை பார்க்க தான் கூட்டம் வருதே தவிர அவரை வாக்களிக்க வரக்கூடிய கூட்டம் இல்லை, அவர் பேச்சை கேட்க வரலங்கிறது மதுரை மாநாட்டில் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சுது. இன்னொரு சிவாஜி கணேசன் பாணிதான்னு.
பட் அந்த விஜயை வச்சு சீமான் ஆல்ரெடி கெயின் பண்ண வச்சதை வெளி உலகத்துக்கு தெரியாமல் அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் திட்டமிட்டு அதை மறைச்சாங்க. நான் சொல்கிறது கோவப்பட்டு யாரையும் சொல்லலை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உணர்வு இருக்கும், நியாய உணர்வு அதில் இருக்கணும். அந்த அடிப்படையில் நான் இன்னைக்கு நடந்த விஷயங்களை சொல்கிறேன். முதல்ல மக்களவை தேர்தலில் சீமான் வந்து நாலு பர்சன்ட் தான் ஓட்டு எடுப்பாருன்னாங்க. சீமான் முன்ன விட ஓட்டு குறையும்னு சொன்னாங்க. அவர் எட்டு புள்ளி மூணு சதவீத ஓட்டு மக்களவைத் தேர்தலில் எடுத்தார். எட்டு புள்ளி மூணு சதவீத மக்களவைத் தேர்தலில் ஓட்டு எடுத்தாருன்னா அது மோடியா ராகுலான்னு உள்ள தேர்தல். அதில் பிஎம் மோடியே அதை வந்து என்ன பார்க்குறாருன்னா, அகாலிடல் குறைஞ்சாங்க, பஞ்சாபில் ஆம் ஆத்மி குறைஞ்சாங்க, ஐஎன்எல்டி குறைஞ்சாங்க, பிஆர்எஸ் குறைஞ்சாங்க, பார பாரதிய ராஷ்டிரிய சமிதி டிஆர்எஸ் தெலுங்கானா, மாயாவதி குறைஞ்சாங்க. ஒரு அஞ்சு முக்கிய மாநில கட்சிகள் வந்து இந்தியா கூட்டணியிலையும் காங்கிரஸ் ராகுல் காந்தி கிட்ட என்டிஏலையும் வராமல் குறைஞ்ச போது சீமான் மட்டும் மூணு புள்ளி எட்டை எட்டு எப்படி எட்டு புள்ளி மூணு எட்டு உயர்த்தினாருங்கிறத பிரதமர் மோடி அவர்களே வந்து ஆச்சரியத்தோடு பார்க்குறாரு. இன்னும் சொல்ல போனால் ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவங்கெல்லாம் சீமான சிஎம் கேண்டிடேட்டாக சொன்னால் பல காஸ்ட் கன்சால்டேஷனே என்டிஏக்கு கிடைக்கும், எடப்பாடியோட அது எதிர்காலத்துக்கு லாபமாக தான் இருக்குங்கிற கருத்தை கூட சீமானோட இந்த மக்களவையிலே மூணு புள்ளி எட்டு எட்டு புள்ளி மூணு இந்தியாவிலே ஒரு மக்கள் அபிமானத்தோட பற்றுதலோட அவருக்கு இருக்குங்கிறத வச்சு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. இது ஒரு நம்பகரமான தகவலுங்கிற நான் இதை பதிவு பண்ணுறேன். இதில் என்ன பார்க்கணும்னா, மக்களவைத் தேர்தலில் திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஒட்டுண்ணிகள் ஊதுகுழல்கள் தொங்கு சதைகள்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை பிடிச்சி எடுத்து அடித்தார். அவருக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வேண்டாம், பணம் கொடுத்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஜான் ஆரோக்கியசாமி, சுனில் கனகோலு, பிரசாந்த் கிஷோர் பாண்டே எல்லாம் அவருக்கு தேவையில்லை. அவரே விஷயம் தெரிஞ்சவர். அப்போ அந்த துயரத்திலே அந்த இழப்பிலே இருக்கார். என் கச்சத்தீவு போயிட்டே அதனால என் மீனவ மக்களுக்குள்ள அந்த மீன் பிடிக்கக்கூடிய கடல் தூரம் போயிடுச்சே, பெரிய தொல்லைகளுக்கு ஆளாகிறாங்கிற வேதனை அவருக்கு இயல்பாக இருக்குது. மற்றவன் ஒப்புக்குச்சப்பா பேசுகிற மாதிரி இல்லை. அப்போ இதுக்கு காரணம் வந்து நாலு பேரை அவர் சொல்கிறார். இப்போ இப்போ விஜயும் இதை சொல்கிறாருன்னா, காங்கிரஸ் இந்திரா காந்தி அவங்க புகழுக்காக பண்ணின இதை கண்டம் பண்ணாமல் மோடியை பிரிச்சு கொடுன்னு சொன்னால் சந்தர்ப்பவாதி அரசியல் வியாபாரி விஜய்னு அர்த்தம். சீமான் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே எட்டு சதவீதத்துக்கு மேலே போனார், ரெண்டரை மடங்கு ஓட்டை உயர்த்தி எடுத்தாருன்னா அவர் உறுதியானவர். இவ்வளவு துயரங்களுக்கும் காங்கிரஸும் பாஜகவும் திமுகவும் அண்ணா திமுகவும் காரணம்னு நாலு வரையும் வாங்கி அடிச்சிட்டார். இதுதான் சீமானுக்கு அந்த ப்ளஸ்.
எட்டு புள்ளி மூணு எடுத்துட்டார். எட்டு புள்ளி மூணு சீமான் எடுக்கும்போது காங்கிரஸையும் பாஜக விமர்சனம் பண்ணால் அதில் ஒரு லாபம் இருக்குன்னு ஐயா எடப்பாடி பழனிசாமி கருதுறாரு. தன்னை புரட்சி தமிழராக சித்தரிக்கிறார். புரட்சி தமிழராக தன்னை சித்தரிக்கிறார். தமிழ் தேசியத்தை சொல்லி சீமானுக்கு வாக்கு வருதுங்கிறத புரிஞ்சுக்கிட்ட ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை புரட்சி தமிழராக சித்தரிக்கிறார். என்ன நிலைப்பாட்டை ஐயா எடுக்கிறாரு? காங்கிரஸ் பாஜகவால் தமிழ்நாட்டுக்கு லாபம் இல்லைன்னு எடுக்கிறார். நாங்க வெற்றி பெற்று பிரதமரை முடிவு பண்ணுவோம்னு எடுக்கிறார். நவீன் பட்நாயக் ஜெகன் ரெட்டி மாதிரி இருக்குன்னு எடு எடுக்கிறாரு. அப்படிப்பட்ட ஐயா இன்னைக்கு வந்து பாஜக கூட்டணிக்குள்ளே போயிட்டாரு. கூட்டணி ஆட்சியா தனி ஆட்சியா ஜெயித்தாதான் எதுனாலும் அந்த அந்த விவாதம் நடந்துட்டு இருக்கு. அப்ப யாராவது மனச்சாட்சி உள்ள ஒரு அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமியை தவிர கேட்டால் ரவீந்திரன் துரைசாமி நாடார் சீமான நாடாருன்னு சொல்லுவானுங்க. அது தப்பு. சீமானை பற்றி உண்மைக்கு புறம்பா நான் ஏதாவது சொன்னோம்னா அது கொஸ்டின் கேளு. சீமானுக்கு கொள்கை வேற, என் கொள்கை வேற. சீமான் அண்ணன் தம்பியும் சேர்ந்து உதயநிதி ஸ்டாலினை விடமாட்டேன்னு சொல்லும் போதெல்லாம் இது உதயநிதி ஸ்டாலின் களத்திலே இல்லைங்க, ஸ்டாலின் தானுங்க நடத்துகிறாரு, இது விஜய் கால்கள் தேவையில்லாமல் பத்திரிகையாளர்களுக்கு பணத்தை கொடுத்து உதயநிதி வர்சஸ் இவர் விஜய்ன்னு பொய்யா புரட்டா பண்ணுறாருங்க, இது மக்கள் மத்தியில் எடுபடாது, விஜய்க்கு ஓட்டு வராது, விஜய் வச்சு ஓட்டு வராது, அங்கே போலரைசேஷன் தான் நடக்கும். அதையும் நான் சொன்னவன் தான் வெளிப்படையாக. அப்போ நாம் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் ஹீரோன்னா தான் ஓட்டு கிடைக்கும், அந்த ஓட்டு தான் உங்களுக்கு வருமே தவிர அதிமுக ஓட்டோ பலம் நிரூபிக்காத தன் கையில் வராத ஒருத்தர் தன் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. விஜய்க்கெல்லாம் ஜானாரிக்கு சாமி சொல்கிற மாதிரி இருபது சதவீத ஓட்டெல்லாம் கிடையாது, உங்களுக்கு இருந்த ஓட்டை காப்பாற்றுறதே விக்கிரவாண்டியில் பெரும் பாடாக இருக்கும்னு நான் சொன்னேன். அதுதான் நடந்தது. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் அண்ணாமலை தான் மூணாவது வருவாருன்னு அதுதான் நடந்தது. இப்போ சீமானை நான் மெரிட்டை ஏன் பேசுகிறோம்னா தரவுகளோடு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் மனச்சாட்சி உள்ள அரசியல் விமர்சகர்கள் திருவொற்றியூர்ல சீமான் மூணாவது போவார்னு தான் நான் சொன்னேன், தெரியுமா? மனச்சாட்சி உள்ள அரசியல் விமர்சகர்கள் பத்திரிகையாளர்கள் என்ன பார்க்கணும்? எடப்பாடி நிலைப்பாட்டிலிருந்து மாறி இருக்கிறாரா இல்லையா? சீமான் நிலைப்பாட்டில் உறுதியா இருக்கிறாரா இல்லையா? மக்கள் நம்பகத்தன்மை உள்ள தலைவரை மதிப்பானா இல்லையா?
நிச்சயமா.
அப்ப நிலைப்பாட்டிலிருந்து மாறின எடப்பாடி அவர் எடுத்த அணியா எடுத்த இருபத்தி மூணு சதவீதம் தேமுதிக, முபாரக்கு, இவர் கிருஷ்ணசாமி எல்லார் மூலமா எடுத்த அந்த வாக்குல மோடி எதிர்ப்பு வாக்கு இருக்கா இல்லையா?
நிச்சயம் இருக்கும்.
காங்கிரஸ் எதிர்ப்பு வாக்கு இருக்கா இல்லையா? இல்லையா? அப்போ தேசிய கட்சிகள் நாட்டுக்கு தேவையில்லை, தமிழ்நாட்டுக்கு ஒண்ணும் இல்லைன்னு பாராளுமன்ற தேர்தலிலே பாஜக கூட போராதவர் சட்டமன்றத்தில் தேர்தலில் பாஜக போயிட்டார்னா லீடர்ஷிப்பில் எடப்பாடியையும் சீமானையும் கம்பேர் பண்ணி சூப்பர் ஸ்டார் அரசியல் விமர்சனம்னாலும் சரி, வெப்பு நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய அரசியல் விமர்சனாலும் சரி, மனச்சாட்சியோட நியாயமா நடுநிலைமையோட பாருங்கய்யா. சும்மா நாடாரு நாடார பேசுறான்லாம் சொல்றதெல்லாம் நியாயத்துக்கு கொஞ்சமாவது நியாயம் இருக்கா? ஏங்க, அவர் சீமான் எடுத்த நிலைப்பாட்டிலே ஸ்டெடியா நிற்கிறாரு. எடப்பாடி எடுத்த நிலைப்பாட்டில் நிற்க முடியாம பல்ட்டி அடிச்சிருக்கிறாரு. அப்ப இதை மக்கள் மத்தியில் நம்ம கொண்டு போகணுமா இல்லையா? இதுதானங்க நம்ம கடமை. எத்தனை பேர் நியாயமா கொண்டு போயிருக்கீங்க? அப்போ இதுதான் சீமானுக்கு மொத பிளஸ். மொத பிளஸ் அஞ்சாவது முறையும் தனிச்சு நிற்கிறாரு. நாலாவது முறை நின்ன திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊது உலர்கள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்ங்கிறதுல தெளிவாக நிற்கிறாரு. எடப்பாடி அதில் தடம் புரண்டுட்டாரு. அவரால் உறுதியாக நிற்க முடியலை. இது அண்ணாமலையை சீமான உறுதியானவர், உறுதியான நிலைப்பாடு கொண்டவர்னு எடப்பாடிக்கு ஊம குத்தாட்டு ஒரு நக்கல் அடித்தார் அந்த எஸ்ஆர்எம் ஃபங்க்ஷனில். அப்போ இதுதான் மக்கள் மத்தியில் சீமானுக்கு லீடர்ஷிப்புக்கு சென்று சென்று அடையுது. ஒன்று. ரெண்டாவது, இந்த மக்களவை தேர்தல் முடிஞ்ச பிறகு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி பத்து புள்ளி அஞ்சு தொடர்பாக ஒரு தெளிவான கருத்து சொல்லணும். அது சொல்லலைன்னா வன்னியர் ஓட்டு பாதிக்கும், சொல்லிட்டா முக்குலத்தோர் வண்ணார் நாவிதர் குயவர் போயர் ஒட்டர் வேட்டுவ கவுண்டர் ஊராளி கவுண்டர் தொட்டிய நாயக்கர் மருத்துவர் மங்களா முக்குவர் பரதவர் பரதவராஜகுல மீனவர் ஆண்டிப்பண்டாரம் ஜங்கம் யோகீஸ்வரர் வலையர் இந்த மாதிரி எம்பிசி கம்யூனிட்டிகள் குறும்ப கவுண்டர் இந்த மாதிரி எம்பிசி கம்யூனிட்டிகள் ஓட்டு கடுமையாக பாதிக்கும்னு ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியாமல் களத்தை விட்டு ஓடுறார். இது அச்சப்பட்டு கோலத்தனமாக இடைத்தேர்தலை விட்டு ஓடுறது இல்லாமல் என்னது? ஜெயலலிதா ஓடுனாங்க ஜெயலலிதா ஓடுனாங்கன்னெலாம் சாக்கு போக்கு சொல்றது நியாயமா? சரியா?
இல்லை,
அப்போ நீங்கள் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நிற்கத்தானே செய்தீங்க. அந்த இடைத்தேர்தலில் சீமான் சாதிக்கலை, சாதிக்க முடியாதுன்னு நான் சொன்னேன். அப்போ இந்த இடைத்தேர்தலையும் களத்துக்கு வராத விஜய் சந்தர்ப்பவாதியா சுயநலவாதியா அரசியல் வியாபாரியா கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒன் இயர் போலர் பரையர் போலரைசேஷனுக்கு பயந்து பின்னங்கால் பரடியில் விஜய் ஓடிட்டாருங்கிறதும் சப்கான்சியஸில் மக்கள் மத்தியில் பதியும். இதில் சீமானை விட சாதிச்சது டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும். அவங்க அவங்களுக்குள்ள வாக்கு வலிமையை காப்பாற்றிக்கிட்டாங்க. அவங்களை கண்டு எடப்பாடி ஓடிட்டார். அன்புமணி டாக்டர் ராமதாஸ் டாக்டர் அன்புமணியை கண்டு எடப்பாடி பழனிசாமி ஓடிட்டார். இப்போ இதில் நான் ஏன் டாக்டரை மட்டும் சொல்லக்கூடிய அன்புமணியை பற்றி ஏன் சொல்கிறோம்னா, நாளைக்கு பத்து புள்ளி அஞ்சு எடுத்து களத்துக்குள்ள எடப்பாடியை வரட்டக்கூடிய சக்தியில் அன்புமணி தான் இருக்கிறார். இதுவரை அந்த இடத்துக்குள்ள டாக்டரையா மட்டும்தான் சொல்லுவேன். இப்போ எதை சொல்கிறோம்னா எடப்பாடியை வரட்டக்கூடிய சக்தியில் அன்புமணியும் தான் இருக்கிறாருங்கிற என்னுடைய சுயநலம்.
எடப்பாடிக்கு எதிராக எந்த விக்கிரவாண்டியில் பத்து புள்ளி அஞ்சுக்கு எதிராக களத்துக்குள்ளே வர பயந்தாரோ அதே எடப்பாடிக்கு எதிராக பத்து புள்ளி அஞ்சை அன்புமணி களத்துக்குள்ளே எடுத்துட்டு நின்று சௌமியா அன்புமணி எடப்பாடியில் விட்டால் அது என்னோட அஜெண்டாவில் எடப்பாடியை பாதிக்கும். உண்மையை சொல்லி தான் நான் செய்வேன், வெளிப்படையாக பேசித்தான் எதையும் செய்வேன். திட்டுறமும் திட்டு, அதை பற்றி நான் கவலைப்படலை. நான் பொய்யா சொல்கிறேன்னா, நான் சொல்ல தவறு இருக்குதா, அதை நீ அனலிட்டிக்கலாக நீங்கள் இப்படி சொன்னீங்களே இது தவறு, அந்த மாதிரி சொல்லுங்க, நான் ஏற்றுக்கிறேன். அப்போ சீமானுக்கு உள்ள இங்கே உள்ள மெரிட்டு களத்துக்குள்ள நின்னது, அன்புமணிக்கு ராமதாஸுக்குள்ள மெரிட்டு எடப்பாடி மூணாவது பேர் வரோன்னு எடப்பாடியை களத்துக்குள்ள வர விடாம செய்தது. அவங்கள கண்டு அச்சப்படாம உன்னையாடா அடிக்க சொன்னேன், பறையதானே அடிக்க சொன்னேன்னு களத்துக்குள்ள சீமான் போல்டா நின்னது. அதே போல சீமான் வந்து எண்ணி கொடு அளந்து கொடு, பதினேழு சதவீதம் வன்னியர் இருந்தால் கூடுதலே கொடுத்துட்டு போகலாம், அது தப்பு இல்லை. எட்டு சதவீதம் தான் இருந்தாருன்னா குறைச்சி தான் கொடுக்கணும். ஸோ எண்ணி கொடு அளந்து கொடுங்கிறதுல தெளிவாக சொல்லி வன்னியர் உட்பட யாருக்கும் பாதகம் இல்லாமல் அனைவருக்கும் பொதுவாக ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்லி களத்துக்குள்ள நின்ன ஒரு சீமானுன்னு ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு நினைக்கிற அனைத்து சமூகங்களும் சரி எண்ணி கொடு அளந்து கொடுங்கிறத போல்டாக சொல்றாருங்கிறதையும் சீமான் இமேஜ் வளருது. இந்த போல்டுனஸ் வன்னியரை கண்டு அச்சப்படக்கூடிய, வன்னியர் வாக்குகளை கண்டு அச்சப்படக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. சீமான் வன்னியர் வாக்குகளை கண்டு அச்சப்படாம வன்னியருக்கும் நியாயம் வழங்கக்கூடிய அளவுக்கு நிற்கிறாரு. அன்புமணி ராமதாசும் டாக்டர் ராமதாசும் எடுத்து வை பத்து புள்ளி அஞ்ச ஜாதிவாரி கணக்கெடுப்பாது ஒரு புண்ணாக்காவாதது, எடுத்து வச்சுட்டு வேற வேலை பாருங்கிறாங்க. என்ன சொல்றாங்க?
எடுத்து வச்சு
எடுத்து வச்சுக்கிட்டு எண்ணி வச்சுக்கிட்டு வேற வேலையை பாருங்க. அப்போ இதை தப்புன்னு சொல்றதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் முதுகெலும்பு இல்லை, அரசியல் துணிச்சல் இல்லை. அந்த அரசியல் முதுகெலும்பும் அரசியல் துணிச்சலும் எண்ணி கொடு அளந்து கொடு, கூடுதல் இருந்தா கூடுதல் கொடு, குறைச்சிருந்தா குறைஞ்சு கொடு சொல்லக்கூடிய அரசியல் ஆண்மையும் துணிச்சலும் சீமானுக்கு இருக்குங்கிறத முத்தரையர் உணர்றாங்க, முக்குலத்தோர் வளர்றாங்க, வண்ணார் உணர்றாங்க, நாவிதர் உணர்றாங்க, வன்னியர் கூட நியாய உணர்வு உள்ளவங்க சீமான் சொல்றது நியாயம்தானுங்கிற அந்த கருத்தை முன் வச்சு பேசுறாங்க. ஸோ இந்த இடத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு எடப்பாடிக்கு இமேஜ் அணி மாறினதுல விழுந்திருக்குது, விக்கிரவாண்டியில நிற்காததுல விழுந்திருக்குது. அப்ப ரெண்டு இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமியை சீமான் ஸ்கோர் பண்றாரு. சுமன் ஸ்ரீராமன் போன்ற சகோதரர்கள்லாம் எந்த காலமும் இதை சொல்ல மாட்டாங்க. ஆனா செந்தில்வேல் போன்றவங்க இதை சொல்லலாம். சுமன் ஸ்ரீராமன்கள் சொல்ல மாட்டாங்க, ரங்கராஜ் பாண்டேகள் சொல்ல மாட்டாங்க. செந்தில்வேல் போன்ற சகோதரர்களும் தென் அதுல குபேந்திரன் போன்ற சகோதரர்களும் இதை பேசலாம். நான் பொய் சொன்னேன்னா ரவீந்திரன் துரைசாமி பொய் சொல்றான்னு சொல்லுங்க. அடுத்த கட்டம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வருது. இதிலே சீமானுக்கு தவறையை நான் சுட்டி காட்டுறேன். களத்தில் இல்லாத விஜய்க்கு இருபது சதவீத ஓட்டு இருக்குன்னு ஜான் ஆரோக்கியசாமி சொன்னதை நம்பி நீங்க அண்ணனும் தம்பியும் சேர்ந்தா உதயநிதியை விட்டுருவோமான்னு விக்கிரவாண்டியில பேசுனது தவறு, தவறு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதோட விளைவை நீங்க பார்த்தீங்க. நான் சொன்னதான் நடந்தது. கையில வராத ஓட்டை ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, பல நிரூபிக்காத ஒருத்தர் இன்னொரு ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுன்னு விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு சீமான் தெள்ள தெளிவா புரிஞ்ச இடம் விக்கிரவாண்டி. விக்கிரவாண்டி ஜான் ஆரோக்கியசாமி மோசடியும் பணத்தை பற்றிட்டு ஜான் ஆரோக்கியசாமி மோசடியும் உண்மையாட்டும் நேர்மையாட்டும் சரியான தரவை ரவீந்திரன் துரைசாமி சொல்லுவான்னு naam tamilar ஒருங்கிணைப்பாளர் பாசத்துக்குரிய சகோதரர் சீமான் உணர்ந்த இடம் விக்கிரவாண்டி. இதையும் நான் மறைச்சு பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஆனா சீமான் அங்க களத்துக்குள்ள நின்னது மெரிட்டு, களத்துக்குள்ள நின்னது மெரிட்டு. விஜய்க்கெல்லாம் ஓட்டு இருக்குன்னு போட்டது தப்பு கணக்கு. ஜான் ஆரோக்கியசாமி பணத்துக்காக விஜய்கிட்ட பணத்தை வாங்கிட்டு சொல்றதை நீங்க நம்பி இருக்க கூடாது. அவன் விஜய்கிட்ட வியாபாரியாட்டு, விஜய்கிட்ட ஒரு பிராண்டிங் மாஸ்டர் ஆட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்க விஜய் பற்றி பேசி விட்டுருங்க, இருபது சதவீத ஓட்டு இருக்கு இருபது சதவீத ஓட்டு இருக்குன்னு சொன்னது தப்பு. எருக்கட்டி ஈர எருக்கட்டியும் ஈர மண்ணும் எருக்கட்டி சாம்பலும் தான் இருக்கு. பலன் நிரூபிக்காதவன் கையில ஓட்டு கிடையாது. தன் கையில வராத ஓட்டை ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. ஜானகி சிவாஜி கதை தான்னு நான் சொன்னதுதான் விக்கிரவாண்டியில சீமான் உணர்ந்தார். அதற்கு பிறகு ஈரோடு கிழக்கு போறார் சீமான். அங்க தான் அவருக்கு ஜாக்பாட் அடிக்குது. ஈரோடு கிழக்குல தான் சீமானுக்கு ஜாக்பாட் அடிக்குது. அங்க வந்து என்டிஏக்கு பதினெட்டு சதவீத ஓட்டும், சாரி பெருஞ்சர் அண்ணா பெருந்தகை சொன்ன இதுதான் தலையில்லாத முண்டமாகுது. என்டிஏ மோடி பிரதமர் எடுத்த பதினெட்டு சதவீத வாக்கும் தலையில்லாத முண்டமாட்டாகுது ஈரோடு கிழக்குல.
கிழக்கு.
நான் மனசுல பட்டதை சரின்னு சொல்லக்கூடியவன். அதே என்டிஏ வந்து எடப்பாடியை தூர தள்ளிக்கிட்டு அன்புமணியும் அண்ணாமலையும் மாம்பழத்தை விக்கிரவாண்டி வீதிகளில் பேசி இருபத்தொன்பது சதவீத வாக்கெடுத்தாங்க. ஐம்பது பூத்துகளில் மேல ஓட்டு போனாங்க. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொல்லி அடிச்சாரு அண்ணாமலை. எடப்பாடி தற்கூரின்னு அடிச்சாரு. அதிமுக ஊழல் பேருன்னு அடிச்சாரு. பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவரை கண்டு ஆன்மீகத்துக்கு எதிராக பேசுறதுக்கு பயந்து அண்ணா பெருந்தகை ஓடிட்டாருன்னு அடிச்சாரு. அப்போ அவர் எடுத்த பதினெட்டு சதவீத வாக்குகளும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் கூறியதை மாற்றுங்கிற அடிப்படையில் ஒரு இளைஞராட்டு, ஒரு பிஜேபியில் ஒரு பவர்ஃபுல் லீடராட்டு, அந்த பதினெட்டு சதவீத வாக்காளர்களும் அண்ணாமலை மீது பற்றுதல் கொண்ட வாக்காளர்கள். அதில் அண்ணாமலைக்குன்னே எக்ஸ்க்ளூசிவாக வாக்கு இருக்குது. ஆனால் அத்தகைய பதினெட்டு சதவீத வாக்கெடுத்த அண்ணாமலையால் என்டிஏவால் விக்கிரவாண்டியில் நின்னவங்க ஈரோடு கிழக்குல நிற்க முடியல. அப்போ வன்னியர் பலத்தில் விக்கிரவாண்டியில் நின்னுங்க, ஈரோடு கிழக்குல உங்களுக்கு போல்டா நிற்கிறதுக்கு ஆள் இல்லை.
புரியுது.
நான் இருபத்தொன்பதுல மோடி பிரதமராக வரணுங்கிறதுக்காக தான் உழைப்பேன், பாடுபடுவேன். இந்திய அளவில் எங்கள் டீம் வலிச்சுட்டு இருக்கோம், அது வேற விஷயம். இந்த உண்மையை நம்ம உடைச்சி சொல்லி தான் ஆகணும். சீமானுக்கு அது மெரிட்டு. தலையில்லாத முண்டமா பதினெட்டு சதவீத வாக்கும் போயிட்டு சீமான் அந்த இடத்துக்குள்ள வாராரு. பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு நின்று வாக்கெடுக்கிறாரு. விக்கிரவாண்டியில அண்ணனும் தம்பியும் சேர்ந்து உதயநிதி ஸ்டாலினை விட்டுருமான்னு ஓட்டே இல்லாத, பலம் நிரூபிக்காத சசிகலா தீபா ஜெயக்குமார் மாதிரி ஜீரோ பர்சன்டேஜ் ஓட்டை வச்சுக்கிட்டு அபிமானம் இருக்கு, ரசிகர் வேற, அஜித்துக்கும் ரசிகர் இருக்கான், அது வேற. வாக்கு இல்லை, வாக்கு நிரூபிச்சாதான் வாக்கு. இருபத்தாறுல தேர்தல் ஆணையம் சொன்னாதான் வாக்கு. அப்போ ஜான் ஆரோக்கியசாமி பேச்சை கேட்டு ஏமாந்த சீமான் இங்க ஈரோடு கிழக்குல பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு வெரி போல்டு ஸ்டெப் எடுக்கிறார் தமிழ் மண்ணில். எட்டு சதவீத வாக்கு அவருக்கு உயர்ந்து வருது. இந்த இடத்துக்குள்ள ஸ்டாலின் வர்சஸ் சீமான்ங்கிற அரசியலை பதினெட்டு சதவீத என்டிஏ வாக்காளர்கள் மத்தியில என்டிஏ ஆட்கள் விட்டுட்டு போயிட்டாங்க. அண்ணாமலைக்கு எதிரான பாஜக நண்டுகள் அதை செய்துட்டாங்க. இதே புள்ளியில தான் ஆர்கே நகர்ல பாஜக மத்தியில் ஆண்ட கட்சி, அதை தன்னோட மூணு மடங்கு வாக்கு சட்டமன்றத்தில் எடுத்த கட்சி, அதை கீழே தள்ளி சீமான் மொத மொத உயர்றாரு ஆர்கே நகர் இடைத்தேர்தலில். எல்லாரும் தினகரன் ஐம்பது சதவீதம் ஓட்டு எடுத்து ஜெயித்தவரை தான் பார்த்தாங்க. ஆனா தொடர்ந்து களத்துல நின்று மக்களோட மக்களா நின்று எல்லா களத்திலும் நின்று இன்னைக்கு எட்டு புள்ளி மூணு சதவீதத்துக்கு போயிட்டாரு. களத்துல நிற்காத கமலஹாசனும் தினகரனும் வேற பாதையில போயிட்டாங்க. அவங்களும் சாதிச்சவங்க தான். கமலஹாசனுக்கும் பிரச்சார வலிமை இருக்கு, நான் யாரையும் குறைச்சி மதிப்பிடலை. அப்ப இன்னைக்கு சீமானுக்கோட பெரிய ஒரு பூஸ்ட் என்னன்னா பதினெட்டு சதவீதமும் ஈரோடு கிழக்குல தலையில்லாத முண்டமா போய் சீமான் தான் அதற்கு தலைவருங்கிற ஒரு தோற்றம், மாற்று சக்திக்கு சீமான் தான் தலைவருங்க தோற்றம் ஈரோடு கிழக்குல கிடைச்சதுதான். களத்தை விட்டு என்டிஏ நிற்க முடியாம போனதுதான். அதுல சீமான் திப்பு சுல்தானையும் பழனி பாபாவையும் தடாரகியும் ஆதரவையும் பெற்று எட்டு சதவீத வாக்கு உயர்ந்து பதினாறு சதவீத வாக்கு எடுத்தாங்க. எல்லாரும் டெபாசிட் இழக்கு இழந்து வரல வரலங்கிறாங்க. ஆமா, டெபாசிட் வரல. டெபாசிட் வரும்னு நான் சொன்னேனப்பா?
இல்லை
ஓட்டை ப்ரெடிக்ட் பண்ணப்பா? சத்தம் போட்டு சொல்லுப்பா நீ.
இல்லை,
இல்லை, ஏன்னா எனக்கு அது தெரியும்.
நானே கேட்டிருந்தேன், ஆனால் சொல்லலை.
நான் சொல்லலப்பா, தெரியும். நான் கரெக்டாக நான் சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கும்னு தான் சொல்லுவேன். எயிட்டி பர்சன்ட் கரெக்டாக தான் இருக்கும். அந்த ஓட்டு தமிழகம் முழுவதுக்கும் சீமானுக்கு சொந்தமாகும். இதையும் சொன்னா இல்லையா?
அப்பயே சொன்னீங்க.
ஆடிட்டர் குருமூர்த்தியும் அதுதான் சொல்றாரு, சத்திரியன் குருமூர்த்தியும். இந்த ஓட்டு தமிழ்நாடு ஃபுல்லா சொந்தம்னு ஹரிக்கிட்ட சொல்றாரு. ஹரிக்கு அது புரியல, இன்னும் பல ஆங்கர்ஸுக்கு அது புரியல, இன்னும் பல அரசியல் விமர்சகர்களுக்கு அது புரியல. இருபத்தாறு ரிசல்ட் வந்தாதான் அவங்களுக்கு புரியும். அப்போ ஏன் அந்த ஓட்டு தமிழ்நாடு முழுக்க சொந்தம்னா, மாற்றுன்னு சொன்ன என்டிஏ களத்துக்குள்ள நிற்காம போயிட்டாங்க. மாற்றுன்னு சொன்ன சீமான் தெளிவா நிற்கிறாரு. இதுதான் நாங்குநேரில் ஹரிநாடாருக்கு கீழே போன சீமான் ரெண்டு பர்சன்ட் எடுத்த சீமான், விக்கிரவாண்டியில் ஒன்றரை பர்சன்ட் எடுத்த சீமான், வெள்ளூர்ல ரெண்டு புள்ளி ஆறு சதவீத வாக்கெடுத்த சீமான் இன்னைக்கு எட்டு புள்ளி மூணுல நிற்கிறாருன்னா களத்துல நிற்கிறாரு. மக்களோடு ஒருவரா, மக்களில் ஒருத்தனா, மக்கள் துயரங்களை புரிஞ்சவனா, மக்களுக்காக என்னைக்கும் நிற்கிறாரு. மக்களால் அசிங்கப்படுத்தப்பட்டாலும் அவமானப்படுத்தப்பட்டாலும் நீங்க என்ன தூக்கி விடுங்கன்னு நிற்கிறனால தான் ஒன்றை எட்டு புள்ளி மூணு ஆக்கியிருக்காங்க. மக்களை நம்பாம அவமானப்பட்டுருவோம் அசிங்கப்பட்டுருவோம்னு ஓடவங்கெல்லாம் பலகீனப்பட்டிருக்காங்க. அசிங்கப்பட்டுருவோம் அவமானப்பட்டுருவோம்னு தான் கமலஹாசன் தினகரன் ஓடினாங்க. அதே நிலைமையில தான் எடப்பாடி ஓடினாரு. அதே நிலைமையில தான் ஈரோடு கிழக்குல என்டிஏ ஓடி இருக்காங்க. அதே நிலைமையில தான் அசிங்கப்பட்டுருவோம் அவமானப்பட்டுருவோம்னு இடைத்தேர்தலுக்கு வராத விஜயை ஒரு தலைவராக பார்க்காம நடிகராக பார்த்து கூட்டம் கலையுது. தலைவராக பார்க்காம நடிகராக பார்த்து கூட்டம் கலையுது. அப்ப சீமானுக்கு வாக்கு வலிமை பதினேழு சதவீதம் எப்படி வரும்னா, இந்த பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டுல கணிசமான பகுதி சீமானுக்கு வருது. சீமான் துல்லியமா யார் யார் என்டிஏக்கு போட்டிருக்காங்க, அவங்களை எப்படி தட்டி தூக்கி நம்ம பக்கம் எடுக்கணும். ஏற்கனவே ஈரோடு கிழக்குல அந்த ஓட்டர்ஸ் மத்தியில் சீமான் தான் ஹீரோங்கிற இமேஜை அண்ணாமலை மேல பொறாம கொண்டவங்க ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க,
ஃப்ரீயாகவே ஏற்படுத்திதான்.
ஃப்ரீயாவே ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. அடுத்து சீமானுக்கு வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலுல குறைஞ்ச ஒரு அஞ்சாறு சதவீதத்துல நாலரை சதவீதம் சீமானுக்கு தான் வந்திருக்கு. அடுத்து நிலைப்பாட்டை மாறினதுலையும் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல நிற்காததுலையும் எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுவார். இன்னும் ஒரு எடப்பாடி பழனிசாமி கணக்கு ஏன் ஈரோடு கிழக்குல நிற்கலன்னா, இருபத்தி மூணு சதவீதம் கூட்டணியில் எடுத்த எடப்பாடி பழனிசாமி அஞ்சு சதவீதம் குறைஞ்சாலும் பதினெட்டுக்கு போயிடுவார். எட்டு புள்ளி மூணு சதவீதம் தனியாக எடுத்த சீமான் தன் பிரச்சார பலத்தில் அஞ்சு சதவீதம் கூடினாலும் பதிமூணுக்கு வந்துடுவார். அப்போ எடப்பாடிக்கும் சீமானுக்கும் கொங்கு மண்டலத்திலே வேறுபாடு இல்லைன்னு சொல்லும்போது அது மற்ற மண்டலத்தில் எடப்பாடி சீமான் லீடர்ஷிப்பில் தாண்டிட்டாரு, தட்டி தூக்கிட்டாருங்கிற இது வரும். இதையும் மறைக்கிறதுக்கு தான் இதெல்லாம், இது இதையும் மறைக்க மறைச்சு தான் எல்லாரும் பேசுறாங்க. சீப்பை மறைச்சிட்டா கல்யாணம் நின்றாது. அதே போலதான் சீமான் எடப்பாடி போல நிலைப்பாட்டை மாறாதது, விக்கிரவாண்டியில களத்தில் நின்னது, ஈரோடு கிழக்குல களத்தில் நின்னது, ஈரோடு கிழக்கு விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்கிலும் எடப்பாடி களத்தில் நிற்காதது, ஈரோடு கிழக்குல என்டிஏ களத்தில் நிற்காதது. இந்த இந்த புள்ளிகள்ல அவர் பதினேழு சதவீத வாக்கு பலத்துக்கு சொந்தக்காரராட்டு இப்பவே உருவாயிட்டார். இதை மறைக்கிறதுக்கு தான் விஜய்ங்கிற ஒரு திரைப்பிம்பத்தை கொண்டு வச்சு அரசியல் விமர்சகர்கள், நடுநிலையற்றவர்கள், நேர்மையற்றவர்கள், நடந்த விஷயத்துல கருத்தை சொல்ல முடியாதவர்கள். தம்பி சூப்பர் ஸ்டார் சவுக்கு சங்கரை நான் மதிக்கிறேன், அவன் என் தம்பி தான். மற்ற அரசியல் விமர்சகங்க மாதிரிலாம் எங்கேயோ இருக்கிறான் தம்பி. அது நம்ம என்ன இருக்கு நமக்கு, அது அவர் தம்பிக்கு தம்பியோட அந்த புகழின் உச்சியை மனதார நம்ம பாராட்டிட்டு போயிடுறோம். அதே மாதிரி தம்பி ரங்கராஜ் பாண்டே அவருக்கு வெல்விஷர் தான், தம்பி வளரணும்னு தான் நான் நினைக்கிறேன். மற்ற அரசியல் விமர்சகர்களை நான் ஏன் பேசணும்னு சொன்னால், எந்த அரசியல் விமர்சகர்களையும் நான் என் போட்டியாளராக கருதலை, என் சகோதர நாட்டு அண்ணனா தம்பியாக தான் பார்க்குறேன். அவங்க சொன்ன கருத்து உள்ள நியாயம் வந்து பிசகுது தவறுதுங்கும் போது தான் அதை நான் பேசுகிறேன். என்னோட ரசிகர்கள் கூட நிறைய பேர் ஊரில் பேரும் கூட தம்பி சிவா சொன்னான், என் அண்ணன் மற்ற விமர்சகர்கள் பேரெல்லாம் சொல்கிறீங்கன்னா. இப்போ எனக்கு அது நோக்கம் இல்லைப்பா, என்னோட அரசியல் நோக்கங்கிறது வேறுங்கிற அடிப்படையெல்லாம் சொல்கிறேன். நீங்கள் நேர்மையாக இருந்தால் நான் சொல்கிறது தப்பா சரியான்னு சொல்லுங்கள். நாளைக்கு ப்ரெடிக்ட் பண்ணுங்க என்ன வேணாலும். நடந்த விஷயத்தில் சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு இவ்வளவு இதில் ஸ்கோர் பண்ணியிருக்காரா இல்லையா?
நிச்சயமா
எடப்பாடி டவுன் ஆயிருக்காரா இல்லையா? என்டிஏ தலையில்லாத முண்டமாயிருக்கா இல்லையா?
நிச்சயமா
அதாவது ஈரோடு கிழக்குல. அப்போ இதெல்லாம் நீங்க பேசணுமா இல்லையா? சீமான் வளர்ந்த விதமே இப்படி மக்களோட நின்று தான் கமலஹாசனையும் தினகரனையும் பலவீனப்படுத்தி ஒன்று புள்ளி ஒன்னுல இருந்து எட்டு புள்ளி மூணு ஆனாரு. இப்போ களத்துக்குள்ள வராத எடப்பாடியை பலவீனப்படுத்துவார். பத்து புள்ளி அஞ்சுல கருத்து சொல்ல முடியாத துணிச்சலற்ற எடப்பாடி பழனிசாமியை நியாயமான கருத்தை சொல்லி பலவீனப்படுத்துவார். இதை முத்தரையர்கள் ரசிப்பாங்க, இதை பிரமலைக்கள்ளர்கள் ரசிப்பாங்க, இதுல வண்ணார் நாவிதர் குயவர்கள் ரசிப்பாங்க. சீமான் தாயா நியாயமா நிற்கிறான், போல்டா நிற்கிறான்னு முத்தரையர்கள் பேசுவாங்க, வலையர்கள் பேசுவாங்க. இதை நீங்க சொல்லணுமா வேண்டாமா?
நிச்சயம் சொல்லியிருக்கணும்,
அதே மாதிரி தான் தமிழிசை தலைமையில ஆர்கே நகரில் நடந்த கூத்து தான் அண்ணாமலை மேல உள்ள பொறாமையிலும் காட்சி காழ்ப்புணர்ச்சியிலும் பாஜக பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டார்களும் மாற்றுங்கிறத சீமான் கையில கொடுத்துட்டாங்கிறத சொல்லணுமா வேண்டாமா?
நிச்சயம் சொல்லியிருக்கணும்.
நடந்ததை வச்சுதானே நான் சொல்றேன். அப்போ நடந்த விஷயத்தை நீங்க சொல்ல மறுக்கிறீங்க. அதுவும் ரங்கராஜ் பாண்டே சீமானுக்கு பண்றதெல்லாம் மன மனப்பூர்வமா சொல்றேன், அநீதிங்க. சவுக்கு சங்கர் பண்றதும் அநீதி தாங்க. நீ நாளைக்குள்ள ப்ரெடிக்ஷனை கூட மாத்து, என் ப்ரெடிக்ஷன் வேற என் ப்ரெடிக்ஷன் வேறையா இருக்கலாம். நடந்த விஷயத்தை ஏன் மறுக்கிற?
ஃபேக்டை மறைக்கக்கூடாது.
ஃபேக்டை மறைக்க கூடாது. நான் சொல்றதுல ஏதாவது தப்பு இருக்குன்னு மனசாட்சி உள்ளவங்க சொல்ல முடியுமா? சோ இது இதுக்குள்ளே சீமான் ஸ்கோர் பண்ணி எழும்பிட்டாரு. இதை மறைக்கிறதுக்கு தான் விஜய்ங்கிற கூத்து. கடவுள் அருள் சீமானுக்கு இருக்குங்கிறதும், சதிகாரர்களோட சதி திட்டம் செயல்படலைங்கிறதும், கூலிக்கு மாரடிக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமியின் சதிகள் ஒன்றும் நடக்காதுங்கிறதும், சிவாஜி கணேசனை பார்த்ததும் கூட்டம் கலையிற மாதிரி விஜயை பார்த்து கூட்டம் கலைஞ்சி அந்த விஜய் கம்பாரிசனும் சீமானுக்கு பிளஸ்ன்னும் சீமானுக்கு வளர்ச்சியை விஜய் கம்பாரிசனால தடுக்க முடியாது, அது மேலும் தான் வளருங்கிறதும் மதுரை மாநாடு முடிவு பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவு தெள்ள தெளிவாக முடி முடிவு பண்ணோம். நான் மீண்டும் சொல்கிறேன், சீமானை பற்றி நான் சொன்னது எதுவுமே தப்பாக இல்லை. திருவொற்றியூரில் மூணாவது போவாருன்னு தான் சொன்னேன். உள்ளாட்சி தேர்தலில் அண்ணாமலை தான் மூணாவது வருவார் டெல்லி பணத்தாலன்னு சொன்னேன். இப்போ போலரைசேஷன் தான் விக்கிரவாண்டில் வரும்னு சொன்னேன். ஈரோடு கிழக்கில் சீமான் டெபாசிட் வாங்குவாருன்னு எந்த இடத்துல நான் கேரண்டி கொடுக்கல. பட் டெபாசிட்டு கொஞ்சம் குறைவு ஓட்டு. அதே ரவீந்திரன் துரைசாமி தான் சொல்கிறேன், சீமான் பதினேழு சதவீத ஓட்டு தாராளமாக வருவார். காரணம், எடப்பாடி நிலைப்பாட்டை மாறினது, விக்கிரவாண்டியில் ஈரோடு கிழக்கில் எடப்பாடி நிற்காதது. Top of the all N D A மாற்றுன்னு வந்தவங்க ஈரோடு கிழக்கில் மாற்றுங்கிற அந்த ஆயுதத்தை சீமான் கையில கொடுத்துக்கிட்டு, ஆயுதத்தை கையில போட்டுக்கிட்டு ஈரோடு கிழக்கு களத்தை விட்டு ஓடுனது.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.